காத்தாயி அம்மனின் அருளடியவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் மகிழ்வான செய்தி உங்களை வந்தடைய வாழ்த்துகள். அபிராமி அந்தாதி பாடல் எண் இருபத்தேழு. மனநோயிலிருந்து பூரணமாக குணமடைய இந்த பாடலை படியுங்கள், கேளுங்கள். உடைத்தனை வஞ்சப் பிறவியை உள்ளம் உருகும் அன்பு படைத்தனை பத்ம பதயுகம் சூடும் பணி எனக்கே அடைத்தனை நெஞ்சத்து அழுக்கையெல்லாம் நின் அருட்புணலால் துடைத்தனை சுந்தரி நின் அருள் ஏதென்று சொல்லுவதே. அன்னையே, என்னுடைய நெஞ்சத்தில் இருள் மண்டி கிடந்த ஆணவம், கண்மம், மாயை ஆகிய மூன்று மலங்களையும் நீக்கி நீ உன்னுடைய அருள் பார்வை என்னும் நீரால் அகற்றி அருளினாய். நின் திருப்பாத கமலங்களையும் என் சிரம் மீது வைத்து பணியையும் நீ எனக்கு அருளினாய். என் பிறவி பிணியை அகற்றினாய். அதனால் என்னுடைய கல் போன்ற நெஞ்சம் கனிந்து பக்தி சுரந்தது. உன் திருவருளை எவ்வாறு புகழ்வேன் அன்னையே? ஆம், மனம் என்பது இல்லாத ஒன்றை கற்பனை செய்து கொண்டு திண்டாடும். கவலை என்பது ஒரு காகிதம் போல. அதன் மீது நினைவு என்னும் சுமையை நாம் வைத்துவிட்டால் அந்த கவலை நிரந்தரமாக தங்கும். எனவே கவலைகளை காற்றில் பறக்க விடுங்கள். இன்னும் சொல்லப்போனால் காத்தாயி அம்மனின் திருப்பாதங்களில் உங்கள் கவலைகளை வைத்து விடுங்கள். அந்த கவலைகள் காணாமல் போகும். தினம் தினம் அபிராமி அந்தாதி சிந்திப்போம். அப்படியே நம்மை அணைத்து காக்கும் காத்தாயியின் திருப்பாதங்களையும் சிந்திப்போம். அப்போது நம் வினைகள் யாவும் சிந்திப்போகும். நன்றி, வணக்கம்.